ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு கேரட் சட்னி செய்ய போகிறோம். கேரட் சட்னிக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாமா? எண்ணெய், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை, உப்பு, பெருங்காய பொடி, கேரட், தேங்காய், வெங்காயம். இப்போ வாங்க பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். டூ மினிட்ஸ் கழித்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து உளுத்தம்பருப்பு போடலாம். இப்போ லைட்டாக ஃப்ரை பண்ணிடலாம். உளுத்தம்பருப்போட கலர் வந்து இப்போ லைட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து கடலைப்பருப்பு போடலாம். கடலைப்பருப்பு வந்து இப்போ கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இப்போ வந்து வரமிளகா போடலாம். வரமிளகா இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டோன்னா வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிக்கட்டும். வெங்காயம் போட்டதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து கேரட் போட்டுக்கலாம். கேரட் போட்டுட்டு இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் போட்டதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். எயிட்டி பர்சன்ட் வேகணும். வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எயிட்டி பர்சன்டேஜ் வெந்துருச்சு. இப்போ பெருங்காய பொடி போட்டுடலாம். நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ வந்து தேங்காய் போடலாம். தேங்காய் போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சட்னி அரைச்சிடலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுடலாம். மூணு வரமிளகா போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ நான் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியில் இந்த தாளிப்புலாம் போட்டுடலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற சட்னியில் தாளிப்பை ஊற்றியாச்சு. இப்போ கலந்துட்டு நம்ம தோசை சுட்டு சாப்பிட்றலாம். இப்போ தோசை சுட்டாச்சு. இப்போ தோசையில் அந்த சட்னியை வச்சு தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. உங்கள் வீட்லேயும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர். பாய்.